அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா காண்கிற காரியம் புத்திர சுவிகாரம். இந்த காரியத்தை குறித்து கலாத்தியர் நாலு நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் காண்போம். முதலாவது புத்திர சுவிகாரம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குமாரனுடைய முழு உரிமை. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு பிதாவான தேவன் என்னென்ன வல்லமையான காரியங்களும் உரிமையை கொடுத்தாரோ அந்த உரிமையை முழுமையாக நாம் அடைவதற்கு அது என்ன செய்ய வேண்டும்? வெறும் பிதாவுடைய தேவனுடைய புத்திரர்கள்னு சொல்கிற ஒரு காரியம், அந்த புத்திரர்கள் என்று அது முழுமையை அடைவதற்கு நீங்கள் என்ன காரியம் செய்ய வேண்டும் என்றிருக்கிறார். அதுதான் கலாத்தியர் நாலாம் அதிகாரத்தில் நாலாவது வசனம். நாம் புத்திர சுவிகாரத்தினுடையவர்களையும் அடையும்படி நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டு கொள்ளத்தக்கதாக. மீண்டும் வாசிக்க, நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டு கொள்ளத்தக்கதாக. இப்போ நம்மை தேவன் தன்னுடைய புத்திரர்களாக அழைத்தது நோக்கம்னு பார்த்தீங்கன்னா, நம்மை அவர் தெரிந்து கொண்டது நோக்கமும் அவருடைய பிள்ளையாகவே இருந்து உலகப்பூர்வமான நம்முடைய குடும்பம், நம் சொந்தம் பந்தம், நம் பிள்ளைகள், இவர்கள் மாத்திரம் கிறிஸ்துவுக்குள்ளே வாழணும் இருக்கணும் என்ற அந்த காரியம் அல்ல. நியாயப்பிரமாணத்துக்குரியவர்களை மீட்டு கொள்ளணும். முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேலை நான் மீட்பதற்காகவே பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தேன்னு சொல்கிறார். நான் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன், வேறு யாருக்காகவும் அல்ல என்கிறார். ஆனால் அவர் மீட்டெடுக்கும்படியாக வந்த ஜனங்களை அவருடைய சொந்த ஜனங்களை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிதாவான தேவனும் முன்னறிவித்தார், குமாரனை ஏற்றுக்கொள்கிறவன் மாத்திரம்தான் நித்திய ஜீவன் என்றார். அவர் அவர்களோ எங்களுக்கு பிதாவை தவிர வேறு ஒருவரும் ஒருவரும் அல்ல, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்கள் கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கிறிஸ்துவுக்கு முன்பாகவே அவருக்காகவே எதிராக தான் நின்றார்கள். ஆனால் அவர்களுடைய வைராக்கியமான விசுவாசத்தை தேவன் அறிவார். ஆயினும் தேவன் அவர்களுக்கு கொடுத்த காரியம், மேசியா என்கிற ஒரு கிறிஸ்து தான் உங்களை ஆளப்போகிறவர், இஸ்ரவேலின் ராஜாவாக அவர்தான் உங்களை ஆளுகை செய்வார். ஆனாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அப்படி இருக்கிற வேளையில் அவருடைய வைராக்கியமான விசுவாசம், எங்களுக்கு ஒரே பிதா மாத்திரம்தான், நாங்கள் யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்படி நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களை மீட்டு கொள்ளத்தக்கதாக வந்திருந்தும் அநேக பாடுகளையும் எல்லாவற்றையும் சுமந்தார். ஆனாலும் அவர்கள் அந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படிப்பட்டவருடைய காரியம் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால்தான் பரலோகத்துக்கு வர முடியும். அவர்களுக்கு விரோதமாகவே எழும்பி, கிறிஸ்துவுக்கு விரோதமாகவே எழும்பி அவரையும் சிலுவையில் எடுத்து அவரை தள்ளிவிட்டார்கள். அப்படி அவர்களை அப்படி கடைசியில் அவருடைய காரியங்கள் பரலோகத்துக்கு வர இயலாமையே போய்விடும். அதற்காக குமாரன் கீழ்ப்படியாதவர்கள், குமாரனுக்கு கீழ்ப்படியாதவர்களை நாங்கள், தேவன் சொல்றார், நான் உங்களை புத்திரனாக தேர்ந்தெடுத்ததே அந்த நியாயப்பிரமாணத்துக்குள்ளவர்களை நீங்கள் மீட்டு கொண்டு வரணும். ஏனென்றால் உங்களுக்கு கிடைச்ச இந்த ரட்சிப்பே அவர்களுக்காக நான் கொடுத்ததை, அந்த ரட்சிப்பை அவர்கள் தள்ளினார்கள். அதின் காரியமாக தான் அந்த ரட்சிப்பு உங்களுக்கு கிடைத்தது. ஆதலால் அவர்களை நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். பரலோகத்துக்குள் வருவதற்கு அவர்களையும் மீட்டு கொள்ளணும். இதன் காரியமாகத்தான் நம்மை புத்திரர்களாக தேவன் தேர்ந்தெடுத்தார். நாமும் நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் நம் சொந்த பந்தங்களும் நம்முடைய வம்சங்களும் இதில் மாத்திரமாக கிறிஸ்துக்குள்ளே வர வேண்டும் என்று ஐக்கியப்படுவது இதனை காட்டிலும் நியாயப்பிரமாணத்துக்குள்ளவர்களை மீட்டு கொள்ள வேண்டும். அவர்களையும் நீங்கள் சேர்த்து கொள்ளணும், அவர்களை மீட்டு கொள்ள வேண்டும். இதுதான் நம்மை அழைத்த புத்திர சுவிகாரத்தினுடைய அழைப்பின் நோக்கமே. அதனால் இந்த நாளிலும் நம்மளால் இயன்ற வரை கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல், நான் சொல்லுகிறது உலகத்தாரை அல்ல, கிறிஸ்துவையும் ஏற்றுக்கொண்டு பழைய பிரமாணங்கள் படி நடக்கிறவர்களை புதிய பிரமாணமாகிய கிருபையின் கிறிஸ்துவின் பிரமாணத்தின்படி அவர்களை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் பழைய பிரமாணத்தின்படியே தேவன் மாற்றியதை, நீக்கியதை மீண்டுமாக அதை பற்றி கொண்டிருக்கிற அநேகருடைய காரியத்திலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு, அவர்கள் அநேக காரியமாக என்னவென்றால், நான் என் முன்னோர்கள் செய்த பாவத்தினால் என்னுடைய சாபங்கள் இன்னும் இருக்கிறது, அதற்கு வேண்டிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஜெபத்தில் வைத்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களிடத்தில் கிறிஸ்துவின் பிரமாணமாகிய ரட்சிப்பு, விடுதலை, அவர்களிடத்தில் என்னென்றால், நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தம், நம்ம எப்பொழுது அவரை ஏற்றுக்கொண்டோமோ அப்பொழுதே நம்மளோட பாவங்களும் சாபங்களும் நம்மிலிருந்து நீக்கப்பட்டுருச்சு. அந்த மாதிரி ஒரு காரியமே இல்லை என்று கிறிஸ்துவின் பிரமாணமாகிய அன்பின் பிரமாணத்தின் மூலியமாக அவர்களுக்கு மெய்யான நம்முடைய கிறிஸ்து சிந்தின இரத்தம் என்னவென்றும் எதற்கு என்றும் நாம் அவர்களிடத்தில் போதிக்கும்படியாக நாம் எழும்பும்போது பரிசுத்த ஆவியானவர் அந்த ஆத்துமாவை மீட்டுக்கொள்ளும்படியாக அவர் வார்த்தையை உங்களுக்கு அருளுவார். அதன்படியே அவர்களை மீட்டுக்கொள்ளலாம். ஏனென்றால் நம்மை காட்டிலும் அவர்கள் வர வேண்டும். ஏனால் அவர்கள் மூலியமாகத்தான் நமக்கு கிடைச்ச ரட்சிப்பு. நாம் எதையும் சம்பாதிக்கவில்லை, ஆனால் தேவனுடைய ஈவினால் பரிசுத்தவான்களாகவும் நீதிமான்களாகவும் நாம் ஆக்கப்பட்டோம். ஆனால் இன்றும் அவர்கள் அவ்விடத்திலே அந்த இரண்டு காரியத்திலும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நாம் கொண்டு வர வேண்டும். அதுதான் பிதாவுடைய சித்தமும் பிதா தம்மை நம்மளை புத்திரர்களாக தெரிந்து கொண்ட நோக்கமும் அதுதான். அதற்கு வேண்டிய இது நாள் வரை நாம் இதை அறியாமல் இருந்தால் நாம் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணி அவர்களை அழைத்து கொண்டு வருவதற்கு பரிசுத்த ஆவியார் நமக்கு துணை கொண்டு அவ்வாறே மாற்றுவாராக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியார் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் இந்த காரியத்திற்கு வேண்டிய கிருபையை இந்த நம் இரட்சகராகிய கிறிஸ்துவுக்கும் ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியம் வெளிப்படுத்துகிற நம் தேவனாகிய நன்றியை செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக என் தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.